வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை, எச்சரிக்கை விடுக்கும் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம். நீள்வட்டமாக இருந்த செவ்வந்தியின் முகம் வட்டமாக மாறியது எப்படி? கம்மன் பிளவின் சந்தேகம். பெக்கோ சமனிடம் மாதந்தோறும் மூன்றரை லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்ற அதிகாரி அதிரடியாக கைது. வெலிகம சம்பவம், துப்பாக்கிதாரி என்று நம்பப்படும் ஒருவர் கைது, மற்றொருவரை தேடும் காவல்துறை. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான பணிப்பெண்கள் மீதும் தாக்குதல். கப்பலில் சிக்கியிருந்தவர்களை காப்பாற்றிய இலங்கை கடற்படை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். முன்மொழியப்பட்ட கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தீர்மானங்களை அரசாங்கம் மாற்றாவிட்டால் அடுத்த ஆண்டு பாடசாலைகள் தொடங்குவதற்கு முன்னர் அனைத்து ஆசிரியர்களையும் ஒன்றிணைத்து பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ளப் போவதாக ஆசிரியர் மற்றும் அதிபர் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. கல்வி மறுசீரமைப்புக்கு இணங்க பாடசாலை நடைபெறும் காலத்தை நீடிக்கவும் ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை மூடவும் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த நிலைமைகளால் மாணவர்கள் பெரும் அழுத்தத்துக்கு உள்ளாவார்கள் என்று குறித்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. எவ்வாறாயினும் கல்வி மறுசீரமைப்பு குறித்து அரசாங்கம் தன்னுடைய தீர்மானங்களை மாற்றாத பட்சத்தில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். நேபாளத்தில் இருந்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டது உண்மையான செவ்வந்தியா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில தெரிவித்தார். வலையொலி தனியார் அலைவரிசை ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் போது வெளியான புகைப்படங்களில் அவருடைய முகம் நீள்வட்டமாக இருந்தது. எனினும் தற்போது நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட செவ்வந்தியின் முகம் வட்ட வடிவமாக உள்ளது. செவ்வந்தியின் தோற்றத்தில் நிறைய மாற்றங்கள் உள்ளன. பியோமி கன்சமாலியின் கிரீமை பாவித்தால் கூட எட்டு மாதங்களில் இவ்வாறான தோற்றத்தை பெறுவதற்கு வாய்ப்பில்லை. அத்துடன் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல செவ்வந்தியை நேபாளத்தில் வைத்து பார்த்தவுடன் அவரிடம் நல்லமா என்று வினவுகிறார். செவ்வந்தியை போன்ற உருவ அமைப்பை உடைய மற்றொரு பெண்ணும் அங்கிருக்கிறார். இவ்வாறு இருக்கையில் அவர் செவ்வந்தியை எவ்வாறு அடையாளம் கண்டுகொண்டார்? வாகனம் செலுத்தும் ஒருவர் சாதாரண தவறொன்றை விட்டு போலீசாரிடம் சிக்கினால் அவர் பதற்றமடைவார். ஆனால் கொலை குற்றம் புரிந்த செவ்வந்தி போலீசாரிடம் சிக்கின் போது அவரின் முகத்தில் எந்த ஒரு பயமும் இல்லை, பதற்றமும் இல்லை. மாறாக அவருடைய முகத்தில் சிரிப்பு மட்டும்தான் இருந்தது. இதேவேளை பாதாள உலக குழுவின் தலைவர் கெகல் பத்ர பத்மே செவ்வந்தி நேபாளத்துக்கு தப்பிச் செல்ல உதவி செய்தார். அவர் போலீசாரிடம் சிக்கிய பிறகு செவ்வந்தி தொடர்பான உண்மைகளை கூறுவார் என்று எல்லோருக்குமே தெரியும். இவ்வாறு இருக்கையில் செவ்வந்தி ஏன் நேபாளத்தை விட்டு செல்லாமல் அங்கே இருந்தார்? இவ்வாறான விடயங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார்.
மொனராகலை கொழும்பு வீதியில் தனக்கு சொந்தமான சொகுசு பேருந்தை இயக்குவதற்காக ஊவா மாகாண போக்குவரத்து அதிகார சபையின் முன்னாள் தலைவர் ஒருவர் தன்னிடமிருந்து மாதந்தோறும் மூன்றரை லட்சம் ரூபாய் லஞ்சமாக பெற்றதாக பெக்கோ சமன் தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த அதிகாரி அடுத்த வாரம் குற்றப்பிரிவுக்கு வரவழைக்கப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளது. கெகல் பத்திர பத்மேவுடன் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமன் தற்பொழுது குற்றப்பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார். அதன்படி அவருக்கு சொந்தமான எண்பது மில்லியன் ரூபாய்க்கு மேல் மதிப்புள்ள இரண்டு சொகுசு பேருந்துகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என்று நம்பப்படும் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தேக நபர் மகரகம நாவின பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் கொலை சம்பவம் தொடர்பில் தேடப்படும் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். அதன்படி நிதி குற்ற புலனாய்வு பிரிவின் திட்டமிட்ட நடவடிக்கையின் பின்னர் அனுராதபுரம் கெக்கிராவ போலீஸ் பிரிவின் ஐம்பது வீட்டு தொகுதியில் இந்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மறைந்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதனையடுத்து அந்த பிரிவின் அதிகாரிகள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் இராணுவத்தினரின் உதவியுடன் இன்று அதிகாலை கைவிடப்பட்ட ஒரு வீட்டை சோதனையிட்டனர். அதன்போது பெண்ணொருவர் உட்பட இருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் இரண்டு விமான பணிப்பெண்களை தாக்கிய சவுதி நாட்டவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி நாட்டவரான இருபத்தெட்டு வயதுடைய சந்தேக நபர் இன்று கைது செய்யப்பட்டார். கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்து அங்கிருந்து குறித்த விமானத்தில் மலேசியாவுக்கு அவர் பயணம் செய்துள்ளார். இன்று காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணிக்கு சவுதி அரேபியாவின் ரியாத்தில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஜூஎல் இருநூற்றி அறுபத்தி ஆறு வருகை தந்துள்ளது. குறித்த விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க தயாராகிக் கொண்டிருந்த போது விமானத்தில் இருந்த அனைத்து பயணிகளும் தங்கள் இருக்கை பெல்ட்களை கழட்டிக் கொண்டு தங்கள் இருக்கைகளில் அமர வேண்டியது அவசியமாகும். இருப்பினும் குறித்த நபர் விதியை மீறி கழிப்பறைக்கு செல்ல முற்பட்ட போது இந்த மோதல் ஏற்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் போலீசாரின் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் விமான பணியாளர்கள் விமானிக்கு தெரிவித்ததை தொடர்ந்து விமானம் தரையிறங்கிய பின்னர் விமானத்துக்கு அருகில் வந்த போலீஸ் அதிகாரிகள் சவுதி அரேபிய நாட்டவரை கைது செய்துள்ளனர். இலங்கையின் தென்புற கடற்பகுதியில் தொழில்நுட்ப பிரச்சனையால் செயலிழந்த கப்பலில் பயணித்தவர்களை இலங்கையின் கடற்படையினர் மீட்டுள்ளனர். இந்த வர்த்தக கப்பல் பதினான்கு பணியாளர்களை இலங்கை கடற்படை மீட்டுள்ளது. வியட்நாமில் இருந்து எகிப்துக்கு சென்று கொண்டிருந்த வர்த்தக கப்பலில் நேற்று தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்பட்டது. இதையடுத்து இலங்கையின் கடற்படைக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் கடற்படையின் கப்பல் குறித்த இடத்துக்கு அனுப்பப்பட்டது. இந்நிலையில் கப்பல் சிக்கியிருந்த இந்திய, துருக்கிய மற்றும் அயர்பைஜான் நாட்டவர்களை இலங்கை கடற்படை மீட்டு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அழைத்து வந்துள்ளது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் விசுவமடு பகுதியில் அமைந்துள்ள தேராவில் மாவீர துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள மாவீர தின நிகழ்வை முன்னிட்டு இன்றைய தினம் சிரமதான பணிகள் இடம்பெற்றுள்ளன. தேராவில் துயிலும் இல்லத்தில் ஏற்பாட்டுக் குழுவால் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மரணித்த மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது.